தொடர்கின்றன. சென்னை தியாகராயர் பகுதி பழைய மேம்பாலம் இடிக்கப்பட்டதால் பொதுமக்கள் கடும் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து செய்தியாளர் சாமுவேல் தரும் நேரடி கள தகவல்களை பார்க்கலாம். சாமுவேல், வணக்கம். பொதுமக்கள் என்ன சொல்றாங்க, எதற்காக அந்த கட்டிடம் இடிக்கப்படுது சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. தியாகராய நகரில் உள்ள இந்த நார்த் உஸ்மான் ரோடுக்கு செல்லக்கூடிய இந்த மேம்பாலமானது தற்பொழுது இந்த மேம்பாலம் விரிவாக்கம் பணிக்காக இடிக்கப்பட்டுள்ளது. இந்த இடிக்கப்பட்டதால் இங்கு பார்த்தோம்னா இந்த பிரதான சாலையானது முழுமையாக முடக்கப்பட்டு பொதுமக்கள் அதாவது நடந்து செல்லக்கூடிய வகையில் சுமார் அதாவது குறுகிய பாதை மட்டுமே இங்கு விடப்பட்டுள்ளது. இதனால் இங்கு வரக்கூடிய பொதுமக்கள் மற்றும் நடைபாதை வியாபாரிகளானது மிகுந்த சிரமத்துக்குள் உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக பார்த்தோம்னால் இந்த நார்த் உஸ்மான் ரோட் செல்லக்கூடிய இந்த மேம்பாலமானது இடிக்கப்பட்ட நாள் முதலே இங்கே இருக்கக்கூடிய அதாவது பிரபலமாக வாய்ந்த ஜவுளி கடைகள் மற்றும் நகை கடைகள், துணி கடைகள் என பிரபலமான கடைகளானது இப்பகுதியில் இயங்கி வருகிறது. சுமார் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த பகுதிகளில் தினந்தோறும் தங்களது தேவைகளுக்காக அதாவது கடைகளுக்கு வரக்கூடிய நிலை இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த மேம்பாலம் இடிக்கப்பட்டு இந்த பாதையானது முடக்கப்பட்டுள்ளதால் இங்கு அதாவது அத்தியாவசிய தேவைகளுக்கு மக்கள் செல்ல அதாவது சாலை இல்லாத பெரும் அவதிக்குள் உள்ளாகி வருகின்றனர். குறிப்பாக இங்கு பிரபலம் வாய்ந்த இந்த ஜவுளி கடைகளில் மற்றும் இங்கு இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஏதாவது பாதிப்பு உண்டானால் ஒரு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மற்றும் தீயணைப்பு வாகனங்கள் வரக்கூடிய அளவுக்கு கூட இங்கு இடம் இல்லாத நிலையானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக மக்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லக்கூடிய முடியாத வெறும் நடந்து செல்லக்கூடிய அளவே இங்கு பாதையானது இருப்பதால் பொதுமக்களுக்கு பெரிதளவு பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றனர். சுமார் இந்த சாலையில் மட்டும் பார்த்தால் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்த நடைபாதை அதாவது வியாபாரிகள் வந்து தங்களது வாழ்வாதாரத்தை போக்கி வருகின்றனர். இந்த அதாவது இந்த மேம்பாலம் விரிவாக்க பணி நடைபெற்று வரக்கூடிய இந்த நிலையில் இங்கே இருக்கக்கூடிய இந்த நடைபாதை வியாபாரிகளுடைய வியாபாரமும் முழுமையாக முடக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்கள் வேதனை தெரிவித்து வருகின்றனர். தற்பொழுது நம்ம மத்தியில் ஒருவர் இணைந்திருக்க அவரோடும் கேட்கலாம். ஐயா வணக்கம். இந்த மேம்பாலம் கட்டுவதனால உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பாதிப்பு, உங்களுடைய கோரிக்கை என்னவா இருக்கு, அதை சொல்லுங்க.
சார், எங்களுக்கு வந்து வந்து மூவாயிரத்தி முந்நூறு பிளாட்பார கடை வச்சு நாங்கள் நடத்துகிறோம். எல்லாம் ஒவ்வொரு வியாபாரிங்களும் வந்து இவ்வளோ கூட்டத்தில் வந்து ஒருத்தர் அடிபட்டுருச்சு, அவரால் அர்ஜென்ட்டாக எங்களால் தூக்கிட்டு போக முடியல. ரெண்டாவது, இந்த இவ்வளோ பெரிய ஃப்ளைஓவரை வந்து கிடி இடிச்சிட்டு கட்டுறது எவ்வளோ கோடி நஷ்டம், க கோடி நஷ்டம், மக்களுக்கு நஷ்டம், எங்களுக்கு நஷ்டம் எல்லாமே. இப்போ இவ்வளோ டிராஃபிக்கில் வந்து இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு எங்களால் போக முடியாது, ஒன்றும் முடியாது. மக்கள் நெருக்கத்தில் எங்களால் ஒன்றுமே பண்ண முடியல.
இவ்வளோ மத்தியில் வந்து நாங்கள் எப்படி சார் வியாபாரம் பண்ணுறது? விசேஷ டைமெல்லாம் ஒன்றும் ஒன்றுமே பண்ண முடியல. அதனால் இந்த ஃப்ளைவரை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு வந்து விரிவாக்கி படுத்தி கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு மக்களுக்கும் சௌரியமாக இருக்கும், எங்களுக்கும் சௌரியமாக இருக்கும். இவ்வளோ ஃப்ளைவரை கட்டிட்டு மின்கொடியாக வந்து இப்படி இடிக்க இடிக்கிறது வந்து பெரிய தப்பு. இது வந்து இதனால் என்ன சார் ப்ராப்ளம்? இவ்வளோ ஃப்ளைவர் இடிக்கிறதுக்கு இது வந்து மின்கொடியாக யோசனை பண்ணுறீங்களால? இது எல்லாத்துக்குமே நஷ்டம் தானே, மக்களுக்கும் நஷ்டம், அரசாங்கத்துக்கும் நஷ்டம். இதை வச்சு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும் நாங்கள்? ஏன் சார்
குறிப்பாக இங்கே இங்கே அதாவது விரிவாக்க பணிகளானது நடைபெற்று வரக்கூடிய நிலையில் இந்த மேம்பாலத்திற்கு அருகே செல்லக்கூடிய இந்த நடைபாதையானது இன்னும் அதாவது நீட்டி தர வேண்டும் என்றும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.
வியாபாரிங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு.
யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி சாமுவேல்.